எங்க போனா அவன்? எங்க போனான்னு தெரியல. கடையாண்டிக்கு வரல, சாப்பாடு எடுத்துன்னு வரல. அவர் காய்க்கு போயிட்டாரு. இவன் என்ன பண்றான்? சிசா?
ஆ.
எங்க போனா? அண்ணன் எங்க போனா?
வீட்ல தாம்மா இருக்கான்.
வீட்ல இருக்கிறான். வீட்ல என்ன பண்ணின்னு இருக்கிறான்? வீட்ல என்ன வேலை பண்ணின்னு இருக்கிறான்? என்ன பண்றான் வீட்ல?
தெரியலம்மா.
தெரியலையா? நீ எங்க போன?
நான் இங்க தாம்மா இருந்தேன்.
நீ இங்க தானே இருந்த? ஏய், என்ன பண்ற? போன் பார்த்துன்னு இருக்கிறியா? என்ன பண்ற?
ஆ, என்னம்மா இப்போ?
என்ன பண்ற? எங்க போன இவ்வளவு நேரம்? இவ்வளவு நேரம் எங்கடா போன? டேய், அப்பா போன் பண்ணாரு, அங்க காய் எடுத்துன்னு வரணுமா?
நான் போல, போ.
போலியா? ஏன் போல? நீ எங்க போன? காலையில இருந்து எங்க போன?
நான் எழுதுறதுக்காக போயிருந்தேன்.
எங்க?
எழுதுறதுக்கு போயிருந்தேன்.
யார் வீட்டுக்கு?
சிவராம் வீட்டாண்ட.
சிவராம் வீட்டாண்ட இருந்தா என்ன, நம்ம வீட்டுல இடம் இல்ல எழுதுறதுக்கா? நம்ம வீட்டுல இடம் இல்ல எழுதுறதுக்கா? மரியாதை ஏந்திரு. ஏந்தோ, எனக்கு ஆத்திரம் கலப்பாது, ஏந்திரன்ட்டு நானே. ஏந்திரு. ஏந்திரா.
முடியாது.
முடியாதா? எவ்வளவு இருக்கிற நீ முடியாதா? ஏந்திரா.
ஆ, என்னம்மா இப்போ?
நீ ஏந்திரா சொல்றா. ஏந்திரா.
ஆ, போம்மா.
ஏந்திரா.
ஆ, போம்மா, போ.
ஏந்திரா, ஏந்திரு. அடிக்கிற மாதிரி வச்சுக்காத, ஏந்திரு, மரியாதை ஏந்திரு. ஏந்திரா.
போம்மா, நான் வரல.
ஆ? வரலையா? என்னது வரலையா? ஏந்திரு, வேற ஏந்திரு.
ஆ.
ஏந்திரான்ற.
மா, நீ போம்மா.
ஏந்திரான்ற. ஏய், ஏந்திரா. ஏந்திரு, மேல ஏந்திரு. இன்னும் அவனோட எவ்வளவு இருக்கிற நீ? பேச்சு கேட்க மாட்டேன்றியே. என்னது, என்னது அது? என்னது அது? உங்க தொடப்பு, உங்க தொடப்பு காட்டு. பிச்சு. ஓ, மரியாதை வெளியே போயிடு. ஏய், ஒரு வேலை செய்ய முடியல, வெளியே போ. வெளியே போ, வீட்டுல இருக்கக்கூடாது, நீ வெளியே போ. போடா, வெளியே போ, வெளியே போ. என்ன அது? இவ்வளவு பெரிய பையன் இருந்துட்டு ஒரு வேலைக்கு லாய்க்கு கிடையாது. ஒரு வேலைக்கு லாய்க்கு கூட கிடையாது. ச்சே. என்ன இது? நம்ம கடைக்கு போனோம், வீட்டுல வேலை செய்யணும், முடியாமா? முடியல என்னால, போ. ஒண்ணும் முடியாது என்னால. சே, என்ன அது பொழப்பே சரியில்லை. நம்ம குழந்தைங்க நல்லா படிக்க வைக்கணும், செய்யணும், நம்ம மாதிரி ஆகக்கூடாதுன்ட்டு நம்ம போராடின்னு இருக்கிறோம். இதுங்க அங்கங்க சுத்துதுங்க, சுத்துதுங்க.
மா, சாரி மாமா. மா, சாரிம்மா.
சாரி வேணாம், ஒண்ணு வேணாம், போடா.
சரி, விடுமா, அது மாதிரி பண்ண மாட்டேன், ஆட்டமா.
கஷ்டப்படுறேன்னு அவங்களே இப்படி எல்லாம் பண்ணின்னு இருந்தா.
சரி, பண்ண மாட்டேன், ஆட்டமா.
காலையில இருந்து கடையாண்ட இருக்கிற ஒரு வேலை. சோறு சாப்பிட்டியான்னு கேட்டியா வந்து நீயா?
ஆ, சரி, பண்ண மாட்டேன், சாரி, விடுமா.
சரி, சரி, விடு.
எப்ப அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது, சரியா? நீ நல்லா படிக்கணும் தானே நாங்களாம் இப்படி எல்லாம் கஷ்டப்படுறோம்.
ஆ சரி. சரிம்மா சரி.
சரி விடு விடு விடு, வா, அழுவாத வா, அழுவாத, சொல்ற பேச்சு கேட்கணும், சரியா?
ஆ கேட்குறேன்.
கேட்கணும், நல்லா படிக்கணும்.
ஆ ஆ.
சரி விடு.
ம்.